அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
பரவாயில்ல, இன்னைக்கு மாடு ஓரளவுக்கு வந்துச்சு. கொஞ்சம் செலெக்ஷன் மாடுகளும் அளவாக வந்துச்சு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஸ்டமருக்கு தேவைக்கு தகுந்தே நம்ம எடுத்து கொடுத்துட்டோம்.
தேவைக்கு தகுந்த மாதிரி.
ம்
இன்னைக்கு வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு வேலூர், திண்டிவனம்,
ம்,
ஊத்தங்கரை, அப்புறம் கோயம்புத்தூர், அப்புறம் நிறைய ஊர் எடுத்து கொடுத்துருக்கோம்.
நிறைய ஊருக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க.
தருமபுரி எல்லாமே எடுத்து கொடுத்தோம்.
இன்னைக்கு வந்து எத்தனை ரூபா பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்டிங் வந்ததுங்க?
நீங்கள் மேக்சிமம் அறுபது அறுபத்தோரு ரூபாயிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு எண்பதுக்குள்ள, எண்பது கூட போகல, எண்பதுக்குள்ளே தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அது நல்ல நல்ல மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
எண்பது. நல்ல நல்ல மாடா.
நல்ல செட்டில் இந்த வாரம் வந்ததெல்லாம் மேக்சிமம் மொட்டையிலே நல்ல நல்ல மாடு வந்துருச்சு.
சரி சரிங்க. சரி, பக்கத்துலேயே ஒரு படா சைஸ் எருமை கண்ணோட கட்டியிருக்கீங்க, இது என்ன வாங்கி கொடுத்ததுங்களா?
ஏ இது வாங்கினது தாங்க.
எந்த ஏரியாவுக்கு அனுப்பிச்சு விட்றீங்க?
இது கரூருக்கு போகுதுங்க.
கரூர்.
ம்
இது பால் கறவை திறன்லாம் எத்தனை கொடுக்குங்க?
இது ஒரு பதினஞ்சுக்கு மேலே வருங்க.
பதினஞ்சுக்கு மேலே.
மேலே இல்லை, பக்கம்
பார்ட்டி வந்தாருங்களா இல்லை நீங்களும் எடுத்து அனுப்பிச்சுடுவீங்க?
இல்லை. வந்துட்டு அவர் கிளம்பிட்டார். ஏன்னா எனக்கு விஜய் பிரச்சாரம்னால அதான் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அதனால அவர் நேரத்தில் கிளம்பிட்டார்.
சரிங்க. சரி
நான் முன்னால் போறேன்னா ஆட்டோவில் ஏற்றி விட்டு வாங்க, ஆட்டோக்காரர் பொறுமையாக அவர்கிட்ட ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
சரி. அப்படியே பார்த்தோம்னா இப்போ எருமைகள் மாடுகள் வேணாலும் எருமைகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்துக்கலாம்.
ஆ
அது போக கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஏன் கண்ணுக்குட்டி வேணுனாலும் வாங்க, இடையில வாங்கியும் கொடுக்கலாம்.
ம்,
அது போக கண்ணுக்குட்டி நம்மகிட்டயே வாரம் ஃபுல்லாக நம்மகிட்டயே கண்ணுக்குட்டி பட்ஜெட்டு கண்ணுக்குட்டி நிறைய இருக்கும். இப்போ மாடு வாங்க வர்றவங்க எனக்கு ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி வேணும்னா கூட மாடு வாரம் வாங்க வரமா நம்ம வீட்டிலேயே கண்ணுக்குட்டி இருக்கும். போய் பார்த்து எந்த கண்ணுக்குட்டி பிடிக்குதோ பார்த்து அதே வண்டியில் ஏற்றிட்டு போயிடலாம். அதுக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டு நம்ம வண்டி ஏற்றிக்கிட்டு போக தேவையில்லை.
சரி சரி
அதே வண்டியில் ஏற்றிக்கிட்டு நம்ம போய்க்கலாம்.
சரிங்க. சரி, ஓகே. அப்படி
சில பேர் சந்தைக்கு வந்து ஆனால் எனக்கு ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி வேணும்னா எப்போ நான் வாங்குறதும்பாங்க. நம்ம நாளைக்கு வாங்கலாம் நாளைக்கு வாங்கலாம்னு சொல்லுவோம். அது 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 முடியும், அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்,
அதனால் அதனால் வந்து இங்கே வந்தாங்கன்னா நம்ம கிட்ட மாடு வாங்கிட்டு நம்ம வீட்டில் கண்ணுக்குட்டி இருக்குது, பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருபது அப்படி ஒவ்வொரு கண்ணு பொறுத்து விலை வாங்குறவங்க வாங்கிட்டு போகலாம்.
வேணுங்கிறவங்க அங்கே வந்து கூட வாங்க.
வாங்கிட்டு போகலாம். எருமை கண்ணு கூட இன்னைக்கு ஒரு கண்ணு கொடுத்துருக்குறோம். வேலூருக்கு போகுது. இன்னைக்கு ஊத்தங்கரை வண்டியில் ஏற்றி விட்டுருக்குறோம்
சரிங்க
ஏற்றி விட்டுருக்கோம். ஏன்னா அதெல்லாம் தீவனம் கழிக்கிறதுக்கெல்லாம் தீவனம் திங்கிறதுக்காக வேணும்னு சொல்ல காட்டி ஏற்றி விட்டுருக்கோம். அதான் இப்போ வந்து எருமை கண்ணு இப்போ மாடு வளர்த்துறேன், எனக்கு எருமை கண்ணு வேணும்னா இந்த சொல்லுங்கண்ணா முன்னாலே சொல்லி வச்சாங்கன்னா நம்ம திங்கள் செவ்வாய்க்குள்ள சொல்லிட்டாங்கன்னா ஒரு எருமை கண்ணு வாங்கி வச்சிடலாம்.
சரிங்க.
வீட்டில் இப்படி கழிவடையெல்லாம் திங்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு மாடு போடுற மிச்சம் மீதி தீவனம் எல்லாம் வேஸ்டேஜ் பண்ணுறதெல்லாம் போட்டோம்னா அது சாப்பிட்டு அது ஒரு உருப்படி ஆகிக்கும்.
இப்போ வந்து இங்கே ஒரு நாட்டு மாடு கிராஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கீங்க, இதை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆமாங்க, இது வந்து நமக்கு சொந்தத்துக்கு வாங்கி இருக்குது.
ம்,
இது கஸ்டமருக்கு வாங்க போனது. பார்த்தா எனக்கு மாடு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. வீட்டு பாலுக்கு ஆகும்னு சொல்லி ரொம்ப சாதுவான மாடு, நல்லா மடி வைக்கும். மடி வைக்க எப்படியும் ஒரு அஞ்சு அஞ்சுக்கு மேலே அஞ்சு அஞ்சு அசால்ட்டாக கறக்கும். குணத்துல தாங்க மாட்டு மாடு பால் கம்மியாக ரெண்டு லிட்டருக்கு இருந்தாலும் தப்பு இல்லை.
அஞ்சு அஞ்சு. ஆ
இந்த குணத்துக்கு தான் இந்த காசு நம்ம கொடுத்து வாங்கி இருக்கிறோம்.
சரிங்க.
நல்ல சாதுவான மாடு, நல்ல குணம் தான்.
நல்ல குணம். சும்மா நாட்டு மாடு தான். இந்த அளவுக்கு மடி இதில் வைக்கும், இதில் வைக்கும். நல்ல சாதுவான மாடு. என்ன பண்ணாலும் போட்டாட்டு நிற்கும். ஒரு வயசானவங்க குழந்தைங்க கூட பண்ணலாம்.
பொட்டாட்டு நிற்கும்.
நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு மாட்டில் கா காம்பில் வாய் வச்சே பால் க கறந்து காமிச்சோம், குடிச்சே காமிச்சோம்.
ஆ
அதாவது இந்த மாடு அப்படிதான், அவ்வளோ சாதுவான மாடு.
சாதுவான.
உனக்கே உதாரணத்துக்கு தான் இதான் அப்படி வச்சு குவிய முடியல, குவிய முடியல. அவ்வளோ சாதுவான மாடு. இப்போ நம்ம வளர்ப்புக்கு வீட்டுக்கு வாங்கி இருக்கிறோம்.
சரிங்க. வீட்டுக்கு வளர்ப்புக்கு வாங்கிட்டு
வளர்ப்புக்கு வாங்கி ரொம்ப குணம். இப்போ கால் வலிச்சா கூட ஒரு சப்போர்ட்டுக்கு அப்படி கை ஊனி கூட அப்படி எந்திரிச்சு எந்திரிச்சுக்கலாம்.
ம்
அவ்வளோ சாதுவான மாடு.
எந்திரிச்சிக்கலாம், அந்த அளவுக்கு சாஃப்டான டைப்பு. சரி.
அவ்வளோ சாதுன்னு வச்சுங்களேன்.
ம் இப்போ இந்த மாதிரி மாடுகள் இருந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
வாங்கலாம், இப்படியே மாடு அமையும் சொல்ல முடியாது.
ஆ
அதனால தான் விஷயம். இப்போ நம்ம இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கி கொடுக்குறோம், இன்னைக்கு இந்த மாடு வாங்குறோம்னா மாடு நமக்கு பிடிச்ச காட்டி விஷயத்துல இருக்கிறதே வாங்கணும்.
சரி சரி. இப்போ இந்த மாடையை பார்த்துட்டு இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு விலை கேட்டாங்கன்னு வைங்க.
நல்ல ஆளா இருந்தா கொடுக்கலாம். அது விற்கிற ஐடியா இல்லை. ஏன் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாலே விலைக்கு கொடுக்குற நியாயத்தை பேசணும்.
சரி சரி.
அது கண்ணு இன்னும் போன மாதிரி தெரியும். நல்லா மடி வைக்கும், சூப்பரா வைக்கும். ஒரு அஞ்சு அஞ்சு கறக்கும். நம்ம தெரிஞ்ச பக்கம் தான் வாங்குச்சு.
ஆ
இன்னும் இந்த மாட்டுக்கு இன்னும் நான் சொல்ல போனா இன்னும் பணம் கூட நான் கொடுக்கல, பணம் கூட கொடுக்கல, பாக்கிக்கு தான் வாங்கிட்டு போயிருக்கிறேன்.
இன்னும் பணம் கூட கொடுக்கல. சரி சரி.
நல்லா குணம். அது எப்படி போனாலும் கறக்கும். மாடு தான் கொம்போட இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்தா பயமா தெரியும்.
ஆ
நல்ல சாதுவான மாடு. எந்த பக்கம் கை வச்சு கறந்தாலும் கறந்துக்கலாம். இதான் இந்த பக்கம் பால் உக்காந்து கறந்துக்கலாம், அந்த பக்கம் கறந்துக்கலாம்.
ம் மடி கூச்சம் இல்லாதது. ஒன்றும் மடி கூச்சத்துக்கு வந்து தொடரக்கே விடாது.
ஆ மாடி வச்சோம். ஆமா ஆமா, அதாவது நல்ல நரம் போட்டோம், நல்ல சாது மாடு தான் பார்க்க கொஞ்சம் திறவா தெரியும்.
ம் சரிங்க.
அது நல்ல மாடு, நல்ல சுழி சுத்தத்துல நல்ல மாடு.
சரி ஓகேங்க. அப்போ கன்றுகள் வேணாலும் மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
அதை வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு வாரத்துக்கு மேல ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
தேவைப்படுறவங்க நேரில் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி.
ம்
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
Welcome to Tamil Singam channel.
தம்பி வணக்கம். இப்போ வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில மணியண்ணன் வந்து ரெண்டு மாடு கண்ணு மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. ரெண்டு கண்ணு மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திருங்க.
நான் திண்டிவனத்துலேருந்து வரேண்ணா. திண்டிவனத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ஜெயராமன்.
திண்டிவனம். ஆ
திண்டிவனத்துலேருந்து வரேன். ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து மாடு பார்த்துருந்தேன். சும்மா விசிட் பண்ண மட்டும் தான் வந்தேன். சரி, அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ரிவ்யூ கிடச்சி அதனால வந்து எடுத்திருக்கேன் அந்த மாடு.
எடுத்திருக்கீங்க.
ஆமாம்
சரி ஓகே. இப்போ வந்து ரெண்டு மாடுல பாத்தீங்கன்னா கண்ணு மாடு ரெண்டுமே.
ஆமாம்,
இது வந்து காலக்கண்ணா பொட்டக்கண்ணா?
காலக்கண்ணுங்கண்ணா.
காலக்கண்ணோட காலக்கண்ணோட மாடு பாக்குற ஜெர்சி கிராஸ்ல சேர்றது ஜம்முன்னு இருக்கு மொட்டை மாடு.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்கணும் அவரு சொன்னாருங்க.
அண்ணன் வந்து பதினெட்டு லிட்டர் சொல்லியிருந்தாங்க.
ஆ
இருபது லிட்டர் வரைக்கும் தீவனம் வச்சா நல்லா மெயின்டைன் பண்ணால் இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரி, ஏற்கனவே வந்து மாடுகள் வளர்த்திருக்கீங்களா? அந்த அனுபவம் இருக்கா?
ம் இருக்கு.
இப்ப பதினெட்டு லிட்டர் அவர் சொல்லியிருக்காரு. அப்ராக்சிமேட்டா அந்த மாட்டை பார்த்தா பதினெட்டு லிட்டர் கொடுக்குமா?
ம் தாராளமாக கொடுக்கும் கொடுக்கும்.
தாராளமா கொடுக்கும். சரி சரி. ஆஹ் இந்த மாட்டுல வந்து எத்தனை விலை கம்மியானி பேசி வாங்கி கொடுத்தாரு?
ஒரு பதினஞ்சாயிரம் கம்மி பண்ணாங்க.
இந்த ஒரு மாட்டுல மட்டும்.
ஆமாம்,
ரொம்ப நேரம் பேரம் பேசியிருந்தாரா?
ரொம்ப நேரம் பேசினார், ரொம்ப நேரம்.
ரொம்ப நேரம் பேசினாரு. எப்படி மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க, ஆஹ் பார்த்துட்டு எப்படி அவர்கிட்ட பேசிட்டு வந்தீங்களா, இல்ல மாடுகள் வாங்குறதெல்லாம் நோட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
ம் இல்லை, நோட் பண்ணேன். அவர்கிட்டயும் பர்சனலாக பேசினேன்.
ஆ
அதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓகே தான். அவர்கிட்ட நியாயமா சொல்றாரு, பேசுறது ஒரு முறை தெரிஞ்சுக்க தான் வந்தேனே அங்கிருந்து.
சரி,
எல்லாம் நியாயமா கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கு. இப்போ வந்து மாடுகள் வாங்கணும்னா இதுதான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திணிக்கிறது இல்ல.
இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படி எல்லாம் இல்லை. இந்த மாடு வந்து எத்தனை மாடு வாங்கினதுக்கு அப்புறம் இந்த மாடு வாங்கியிருக்கீங்க? பார்த்ததுக்கு அப்புறம்
இதுவா ஒரு மூணு மாடு பார்த்தோம், மூணு மாடு பார்த்தோம்.
மூணு மாடு பார்த்தீங்க. ஆ
அந்த அளவு கறவை திறன் இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு கறவை திறன் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறமா அவரே போயிட்டு டைரக்டா வாங்கி.
அவரே போயிட்டு இதை எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமா,
இது வந்து உங்க கணக்குப்படி எத்தனை கொடுக்கும் ஆவரேஜா?
ஒரு பதினேழு பதினெட்டு கிடைக்கணும். அதில்
அவர் எத்தனை சொல்லியிருந்தாரு?
அவர் பதினெட்டு சொன்னாரு.
பதினேழு சொன்னாரு.
பதினஞ்சு குறையாது தாராளமா.
பதினஞ்சு குறையாது கடைசிக்கு.
ஆமா,
சரி, ஓகே. அப்படியே இதுக்கு வந்து தீவனங்கள் எந்த மாதிரி கொடுத்தாங்க, என்ன இது இதெல்லாம் டீட்டெயில் சொல்லியிருக்காருங்களா?
ஆ சொல்லியிருந்தாரு,
இப்போ மாடு வாங்கிட்டு போனா என்னென்ன மாதிரி மெயின்டைன் பண்ணணும்?
சொல்லியிருக்காரு. அவர் வந்து மேட்லாம் வாங்க சொல்லியிருந்தாரு. மேட்லாம் வாங்கி கிளியரா மெயின்டைன் பண்ண சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தீவனமும் அண்ணா சொல்லியிருந்தாரு, ஒரு தீவனம் அது போட்டால் லிட்டரு பால் எக்ஸ்ட்ரா கறக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ஆ அந்த மாதிரி பால் கறவை திறன் அதிகமாக கொடுக்கறதுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதுவும் வாங்கணும். கறவை அதே மாதிரி. ஆமா,
சரி சரி. ஆ இது கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குமா?
கண்ணு போட்டு இது ஏழு நாள் சொன்னாங்க.
ஏழு நாள் தான் ஆகுது.
ஆமா, ஏழு நாள் ஆகுதுன்னு சொன்னாங்க.
இப்போ வெள்ளைப்பால் தான் வரும்.
ஆமா, வெள்ளை பால்.
சரி சரி, ஓகே. அப்படியே அடுத்த கண்ணையும் பார்த்துடலாங்க.
ஓகே, நான் பார்க்கலாம்.
இந்த கண்ணு இது என்ன காளைக்கண்ணா பொட்டை கண்ணுங்களா?
காலக்கண்ணுண்ணா.
காளைக்கண்ணோட நல்லா கரு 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 கருன்னு இருக்கு காளைக்கண்ணு.
ஆமா
ஆஹ் இது கொஞ்சம் சைஸ் மாடு தான்.
ஆமா
இது பாத்தீங்கன்னா உங்க ஏரியாவுக்கு அடல்ட் ஆகிற மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமா, அது மாதிரி தான்.
ஆஹ் எப்படி ஹீட்டுக்கெல்லாம் தாங்குமா?
ஓகேண்ணா, இது தாங்குவோம்.
தாங்கும்.
ஹெச்எஃப் தான் தாங்காது இது.
ஹெச்எப் தான் தாங்காது.
ஆமா,
ஆஹ் இதுல வந்து எத்தனை ரூபா பேரம் பேசி கம்மின்னு கொடுத்துருக்காரு?
இதுல ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்துருந்தாங்க.
ஆ இதுலயும் பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா கொடுத்துருந்தாங்க. ஆமா,
இது பாலளவு எத்தனைமா கொடுக்கும்?
இது வந்து அண்ணா வந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. நம்ம கவனிப்பை பொறுத்து பதினஞ்சு வரைக்கும் வரும்னு சொல்லியிருந்தாங்க.
பதினஞ்சு முட்டை. இது வெள்ளைப்பால் தான்.
ஆமா
சரி சரி, பதினஞ்சுக்குள்ள கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, பதினஞ்சு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. நல்லா கவனிச்சா வந்து பதினாறுக்கு மேல கூட பதினஞ்சு மேல கூட போவோம் அப்படின்னு.
ஆ எப்படி இந்த மாடு ரெண்டுமே வந்து மொட்டை மாடா வாங்கியிருக்கீங்க? ரெண்டு மாடுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, ம் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
இது ஒன்று எடுத்து நல்லா மொட்டையை எடுத்தனால தான் அதையும் மொட்டையா எடுத்து கொடுத்தாரு.
அதையும் மொட்டையாவே எடுத்துட்டீங்க.
பேரா.
ரெண்டு பாக்குற செவலையில ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு.
ஆஹ் சரி, ஓகேம்மா, கொண்டு போய் சிறப்பா வளர்த்துங்க. இப்போ வந்து என்ன தேவைகளுக்கோசரம் இந்த மாடு வாங்கியிருக்கீங்க?
பால் தானா? பால் பிஸ்னஸ்.
பால் அதாவது கறந்து எப்படி ஃபார்முக்கு ஊத்துற, சொசைட்டிக்கு ஊத்துற மாதிரி.
பால் இல்லை, நானே சொசைட்டி சொசைட்டி அப்ளை பண்ணிருக்கேன்.
சொசைட்டிக்கு ஊத்துற மாதிரி இருந்தால் ஃபேட் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்பதான் ரேட் நல்ல ரேட் கிடைக்கும்.
ஆமாம்
அதுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னாருங்களா?
சொல்லியிருந்தாரு. அது ஏதோ தீவன மூட்டை சொல்லியிருந்தாரு.
ஆ
அப்புறம் அந்த பருத்தி கொட்டை அதெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கெல்லாம் ஈக்குவலாவே ஒரு தீவனம் சொல்லியிருந்தாரு. அந்த தீவனம் கொடுத்தாலே போதும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏதோ ஆயிரத்தி எட்டு ரூபா வருமா அந்த பேக் ஒன்று, பத்து கிலோ சொல்லியிருந்தாங்க அதை பத்தி.
சரி சரி. இப்போ வந்து நீங்க வாங்கிட்டு போறீங்க, ஏற்கனவே வந்து மாடு வளர்த்துன அனுபவம் இருக்கா?
ம் இருக்கு.
இருக்கு.
நம்ம மாடு வந்து இது மாதிரி பெரிய மாடுலாம் கிடையாது, சின்ன சின்ன மாடுங்க தான்.
சரி,
கழனியில நார்மலா காடுல கட்டினாலே மேயிற மாடுங்க. அந்த அளவு இவ்வளவு கவனிப்புலாம் இருக்காது. நார்மலா புண்ணாக்கு தவிடு வைக்கிற மாதிரி அவ்வளவுதான்.
தவிடு வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆமா
சரி, ஓகே. இது வந்து பால் தேவைகள் வாங்கிட்டு போறீங்க, கொண்டு போய் சிறப்பா வளர்த்துங்க.
ஓகே.
இவரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
மணிகண்டன் அண்ணனை பத்தியா?
ஆ
நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுறாரு. ஃபோன்லாம் பண்ணா கால்லாம் பண்ணா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்றாரு. அப்புறம் அங்கேயே நெளிவு சொல்லுவேன்னா ஓப்பனா பேசுறாரு. ஒரு மாடு ஒரு காம்பு கறக்கல, ஏதாச்சும் ஒரு ஃபால்ட்னா கூட தனியா கூப்பிட்டு வந்து அது கறக்கலப்பா பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூப்பிட்டு வர்றாரு.
ஓ, அதாவது மாடு ஏன் வேண்டாம்னு சொல்றதுக்கு ரீசன் சொல்லிடுறாரு.
ஆமா, ரீசனை கரெக்டா வந்து சொல்றாரு.
சரி,
அதை சந்தையில ஓப்பனா சொல்லாம பர்சனலா வந்து சொல்லிடுறாரு நம்மகிட்டயே.
உங்ககிட்டயே சொல்லிடுறாரு.
ஆமா,
இப்ப வந்து இதுல மாடுகள் வாங்கும்போது என்னென்ன செக் பண்ணி வாங்கி கொடுக்குறாரு உங்களுக்கு?
அவர் காம்பு செக் பண்ணாரு, சுழி செக் பண்ணாரு. செக் பண்ணிட்டு மாடெல்லாம் கிளீனா இருக்கா, எத்தனை பல்லு, எத்தனாவது ஈத்து, இது எல்லாமே செக் பண்ணி தான் கொடுக்குறாரு.
ஆ எல்லாமே செக் பண்ணி தான் வாங்கி கொடுக்குறாரு.
ஆமா, நான் ஒரு மாடு காட்டினேன், அது வந்து பார்த்துட்டு சுழி சுத்தம் இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
சரி, ஓகே. ஆ
இன்னொரு மாடு காட்டினேன், அது வந்து அந்த அளவுலாம் பக்காவா இல்லப்பா, அதெல்லாம் கறக்காது, வயசான மாடு அப்படின்னு நிறைய சொல்லி ரிஜெக்ஷன் பண்ணாரு. நான் சொன்னதுல இருந்து வாங்கலை, வாங்கலைன்னா நிறைய சொன்ன ரிஜெக்ஷன் ஆக நிறைய காரணங்கள் வந்து சொன்னாரு.
ஆ அதாவது ஓப்பனாக சொல்லிடுவாரு, இதான் ரீசனு, அதனால வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு.
ஆமா ஆமா, அந்த மாதிரி சொல்லிடுறாரு.
சரி, ஓகேம்மா, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
ஓகேண்ணா,
அடுத்த தடவை மாடு வாங்குறதுக்கு வரும்போது கண்டிப்பா இந்த மாடோட ஃபீட்பேக் என்னன்னு எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி
ஓகேண்ணா, நன்றி.
அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் தருமபுரியில் காரிமங்கலத்து பக்கமாக இருந்து வரேங்க.
காரிமங்கலம் பக்கத்துல இருந்து. ஆஹ் இன்னைக்கு வந்து மணி என்ன மூணு மாடு கண்ணு மாடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆஹ் எப்படி அவர் ஏற்கனவே மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க, ஏற்கனவே வந்து வாங்கிட்டோம்.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க. அந்த மாடெல்லாம் எப்படி இருக்கு குவாலிட்டி எல்லாம்?
நல்லா பரவாயில்லைங்க.
அவர் சொன்ன அளவு பால் கொடுக்குதா?
எச்சா தான் வருங்க.
எச்சா எத்தனை கொடுக்குதுங்க? எச்சா எத்தனை லிட்டர் கொடுக்குதுன்னு கேட்டேன்.
எச்சான்னா ஒரு பத்து லிட்டர் சொன்னாருன்னா பதினொன்று பன்னெண்டு லிட்டர் கறக்கும்.
பதினொன்னு பன்னெண்டு கறக்குது. சரி சரி, அதனாலதான் மறுபடியும் தொலைவிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் மாடு எத்தனை இடம் வாங்கியிருப்பீங்க கிட்டத்தட்ட அவர்கிட்ட?
இவர்கிட்ட இப்போ ரெண்டு டைம் வாங்கியிருக்கோங்க. ஏற்கனவே ஒரு ஏழு மாடு வாங்கிட்டு போனோம்.
ஆ இப்போ ஒரு மூணு மாடு.
இப்போ ஒரு மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
அந்த ஏழு மாடு எப்படி மெயின்டைன் பண்றது என்ன ஏது அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காருங்களா? சொன்னாரா?
ஆ, ஏற்கனவே எங்ககிட்ட மாடு இருக்குதுங்க.
தீவன முறையெல்லாம் மாடு இருக்கு இல்ல?
ம்,
காரிமங்கலத்துக்கு இந்த ஏரியாவுக்கு வந்து தீவன முறை மாடு வரும்ல, அதுக்கு என்னென்ன மாதிரி ஃபேட் அதிகமா கொடுக்கறதுக்கு என்னென்ன மாதிரி கொடுக்கணும் அந்த மாதிரி சொன்னாரான்னு கேட்க சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களா?
பண்ணுறீங்க.
நீங்க வந்து பால் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பால் சொ தனியாகவே சொசைட்டி மாதிரி நம்மளதே ஒரு நம்பர் போட்டு தனியாக ஏற்றிட்டு இருக்கோம்.
சொசைட்டிக்கு ஊத்துறீங்களா? ஓ, நீங்களே சொசைட்டி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அது போக வெளியே பால் வாங்கிக்குவீங்க?
ஆ இல்லை, வெளியில் இல்லைங்க, நம்மளது மட்டும்தான்.
உங்களுக்கு மட்டும்தான். இப்போ வந்து பால்ல வந்து ஃபேட் அதிகமாக கொடுக்குறேன்னா என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கலாம்?
தீவனம்னா நாங்கள் சைலேஜ் போடுறோம்.
ம்
சைலேஜில் நல்லா பேட்டை எஸ்என்எஃப் நல்லா வரும்.
சரிங்க.
மீதி தீவனம்னா புழுக்க போடுறோம், எஸ்கேஎம்.
இந்த புல்லட்டு தீவனம் பாய்ங்க, புழுக்கையும் பாய்ங்க, ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி குச்சி தீவனம் பாய்ங்க இந்த ஏரியா சைடு, அதுவும் யூஸ் பண்றீங்க.
ஒரு ஆமாம் ஆமாம்.
அது போக வந்துன்னா இப்போ வெயில் காலம் மழை காலம் எல்லாம் மாறும்போது பால் அளவு மாறுபடுமா?
க கொஞ்சம் குறையலாங்க. நம்மளது பண்ணைங்கிறதுனால தெரியாதுங்க.
தெரியல. அதாவது ஒட்டுக்கா எல்லாம் கறக்கும் போது தெரிஞ்சுக்கிறது இல்லை. சரி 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 ஓகே, நான் அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இந்த மாடு வந்து ஆஹ் கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு நல்லா மடிக்கால்லாம் ஜம்முட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆஹ் இது வந்து கண்ணு கிடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா?
க கிடையாது கண்ணு.
கிடாரி கண்ணோட இருக்கு.
ம் ம்
நல்லா செவலை சட்டை மாடு பார்த்தீங்கன்னா லைட் செவலையில் இருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க?
இருபது லிட்டருக்கு மேலே வரும் இருக்காங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேல.
ம் கண்டிப்பாக வரும், எக்ஸ்ட்ரா வருங்க.
இருபது லிட்டர் கொடுக்குங்களா? கண்டிப்பா கொடுக்கும், எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஆஹ் இதுல வந்து எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
இது பரவாயில்லைங்க, கரெக்டாக பண்ணி வாங்கி கொடுத்துட்டாரு.
இல்ல எத்தனை ரூபா கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுத்தாருங்க?
முதல்ல அவங்க எண்பதாயிரம் சொன்னாங்க, நமக்கு ஒரு எழுபதாயிரம் பண்ணி.
ஆ பத்து ரூபா இந்த மாட்டுல கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. சரிங்க. ஆஹ் எப்படி இதுக்கு முன்னாடி நிறைய மாடுகள் பார்த்துருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. ரிஜெக்ட் பண்ண காரணமெல்லாம் சொன்னாரா?
ஆ சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
ஆ
நேரடியாக உங்களையே ப பக்கத்துலேயே வைக்க வச்சு பேசியிருக்காரு, பேரம் பேசி.
வச்சு வச்சு தான் பேசுகிறாருங்க.
எப்படி?
யாரும் கிட்ட தனியாவெல்லாம் இல்லைங்க, நம்மளை வச்சு தான் இது இந்த மாதிரி இது இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கி தராரு.
சரி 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 ஓகே. இது உங்க பட்ஜெட்டுக்குள்ள அடங்கியிருக்கு இந்த மாடு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகே, அப்படியே அடுத்த மாடு பார்த்துடலாங்க.
சரிங்க.
அது ரெண்டு கண்ணு மாடு தான்.
ஆமாங்க.
ஆஹ் ஒன்று வந்து கருப்பு சட்டை, இன்னொன்று பியூர் கருப்பு காரியில சேர்ற மாதிரி.
ஆ
ஆஹ் இது ரெண்டுமே பொட்டை கண்ணுங்களா காலக்கண்ணா?
காலை கண்ணுங்க ரெண்டு.
ரெண்டுமே காலக்கண்ணு.
ம்
கண்ணு போட்டு எத்தனை நாள்னா இருக்கு?
அது கண்ணு போட்டு அது இது அந்த பக்கங்கிறது அஞ்சு நாள் ஆச்சுங்க, இது நாலு நாள் ஆச்சு.
சரிங்க, நாலு நாள் ஒன்று அஞ்சு நாள் ஒன்று ஆயிருக்கு. ஆஹ் இது எப்படிங்க ஒவ்வொரு மாட்டுக்கு எத்தனை ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருப்பாருங்க?
இது எல்லாம் கிட்டத்தட்ட எண்பது ஒரு ரூபா சொன்னாங்க.
என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாருங்க
ஒரு பதினஞ்சு ரூபா அதை கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாருங்க.
இந்த ஒரு மாட்டுக்கு மட்டும்?
ம்
அப்ப அந்த மாட்டுக்குன்னா
அதுவும் அது ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி தான் வாங்கி கொடுத்தாரு.
பத்து ரூபா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. சரி ஓகே, எல்லாமே உங்க நேரடியா வச்சு பேசி பேரம் பேசி வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்
இந்த மாடு காரியில சேர்றது, இதுவும் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, ஜெர்சி கிராஸ். இது கருப்பு ச கருப்பு சட்டை, செம்பூத்துக்காரி ச சேர்ற கருப்பு சட்டை மாதிரியே இருக்கு. ஆஹ் இதுவும் பாக்குற நல்லா ஜம்முன்னு தான் இருக்கு. எல்லாம் கிடாரி கண்ணோட தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆஹ் எப்படின்னா இப்போ மாடு வாங்கிட்டு போனதுக்கப்புறம் கூப்பிட்டோம்னா பேசுற கரெக்டா பேசுறாரா?
பேசுறாரு.
ஏதாச்சும் டவுட்டு டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிடுறாரு.
எல்லாம் ஆ பேசுறாரு, பண்றாரு.
இப்போ நீங்க வாங்கிட்டு போன மாடுகள்ல மிஸ்டேக் ஏதாச்சும் இருந்து கூப்பிட்டு சொன்னா எப்படி இருக்குதுங்க?
இல்லைங்க, நம்ம வாங்கிட்டு போனது இன்ன வரைக்கும் பத்து மாடு ஆச்சுங்க.
ஆ எந்த மாட்டுக்கும் மிஸ்டேக் வரல.
எந்த மாட்டுக்கும் மிஸ்டேக் ஒன்று.
சில பேர் வந்து இந்த மிஸ்டேக்னா கூப்பிட மாட்டாங்க, போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வேற வேற வியாபாரிகளை சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு மாடு பால் கொஞ்சம் கம்மியா வருதுன்னு பாத்துங்க, அது ஒரு ஒரு வாரத்துல சரியாயிடுச்சு.
சரியாயிருச்சு. அதாவது கரெக்டா அவர்கிட்ட கூட்டிட்டு போய் இத்தனை கறக்குதுங்க, இவ்வளவு நல்லா இருக்கு, இவ்வளவு கம்மியா வருதுன்னு ஓப்பனா கூப்பிட்டு பேசிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆமா, இல்ல அது ரெஸ்பான்ஸ் பண்றாருங்க, போன் பண்ணா எடுக்கிறாரு, பேசுறாரு.
அதை விட்டு போட்டு நம்மளா ஏதோ ஒண்ணு நம்மளா ஏதாச்சும் வேற ஏதாச்சும் மருத்துவம் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு ஏதோ ஒன்று பண்ணோம்னா எக்கு தப்பா மாட்டிக்கும்.
ஆமா
சரி, அதனால எடுத்துட்டு போனோம்னாலும் தெளிவா சொல்லிடுறாரு இப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு.
சொல்லிடுறாரு.
சரி, இவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச என்ன விஷயம் இப்ப பிடிச்சிருக்கு?
பிடிச்சதுன்னா கரெக்டா பேசி பண்ணி வாங்கி தராரு மாடு.
கரெக்டா பேசி பண்ணி வாங்கி தந்துடுறாரு. இப்படி மாடெல்லாம் லட்சணம் பார்த்து வாங்கி தர்றாருங்களா?
ஆமாங்க, லட்சணம் இல்லாம வாங்கி தந்தா அது பேர் வராது இல்லை.
ஆ, பேர் வராது. இப்ப எத்தனை மாடுகள் பார்த்ததுக்கப்புறம் இந்த மூணு மாடுகள் வாங்கியிருப்பீங்க சந்தையில?
ஒரு ஏ ஒரு பத்து பதினஞ்சு மாடு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் வாங்கணும்.
பத்து பாஞ்சு மாடு பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாடு மூணு மாடு வாங்கியிருக்கீங்க ஒவ்வொன்றா.
ஆமா
ரிஜெக்ட் பண்ண காரணமெல்லாம் சொன்னாருங்களா?
சொல்லியிருக்காருங்க.
என்னென்ன காரணம் சொல்லியிருப்பாரு?
அது காம்பு பால் ஒரு ஒரு சில காம்புல பால் வராதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ,
அப்புறம் ஒரு சில மாடு சு சுழி எரியல, அப்புறம் இன்னும் வேற வேற குறையெல்லாம் சொல்லியிருக்காரு.
வேற வேற குறையில ஓப்பனா சொல்லிடுறாரு, இந்த மாதிரி தான் ரீசனு, அதனால வேண்டாம் அப்படின்னு.
ஆமா
சரி, ஓகே. அடுத்த தடவை மாடுகள் வாங்குறதுக்கு வரும்போது உங்க ஃபீட்பேக், இந்த மாடு எவ்வளவு பால் கறக்குது, எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறோம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சிறப்பா பண்ணை நடத்த எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
ஓகே ஓகே ரெண்டு.
ரொம்ப நன்றி.